போற்றி, திருவே போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா எங்கே இருந்தாவது யாராவது வந்துடுவாங்க. திருவடிகள் போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி. திருமந்திரம் ஒன்பதாம் தந்திரம், தலைப்பு நாலு, தலைப்பின் பெயர் ஒளிவகை, மந்திர எண் ஒன்பது. ஆன் பண்ணியாச்சு. மந்திர எண் ஒன்பது, ஒன்பதாவது மந்திரத்திற்கான பொருள். இறைவன் என்ற ஒளி தானே விளங்குவது, அது சிவன். விளக்கினால், இறைவன் விளக்கும்போது விளங்குவது சீவன் என்ற ஒளி. சூரிய ஒளி, சூரியனில் தோன்றுகின்ற ஒளி போன்றது இறைவனுடைய சக்தி.
இறைவன் விளக்கினால்
இறைவன் விளக்கினால் விளங்கக்கூடியது ஆன்மா என்ற ஒளி. சூரியனில் தோன்றுகின்ற ஒளி போன்றது சக்தி. இவ்வாறு ஒளியை மூன்று என்று சொல்லலாம். பேரொளியாகிய இறைவன் உயிர்களுக்குள் வெளிப்பட்டு ஆன்ம ஒளியை தனது ஒளிக்குள் அடக்கி விளக்குவான்.
வெளிப்பட்டு ஆன்ம
ஆன்ம ஒளியை தனக்குள் ஒடுக்கி விளக்குவான் அல்லது தனக்குள் ஒடுக்கிக் கொள்வான். சிவமாகிய ஒளி ஆன்மாவாகிய ஒளிக்கு உதவும். அதான் முடிவுரை. சிவமாகிய ஒளி ஆன்மாவாகிய ஒளிக்கு உதவும் என்பதுதான் முடிவுரை.
மந்திரத்தை படிங்க, ஈஸியான மந்திரம். இலங்கியது எவ்வொளி அவ்வொளி ஈசன். இலங்கியதுன்னா தானே விளங்கியது, சுயஞ்சோதி பரஞ்சோதின்னு அர்த்தம். துளங்கொளி போல்வது தூங்கருள் சக்தி. துளங்கு ஒளி போன்றது தூங்கருள் சக்திங்கிறத சூரியனிலிருந்து வெளிப்படுற ஒளி போன்றது சக்தின்னு எடுத்துக்கணும். விலங்கு ஒளி மூன்றேன்னு சொல்றாரு, ஆனால் அதுக்கு மேலே ஆன்மாவை பேசலை, ரெண்டு ஒளி தான் சொல்லியிருக்கிறாரு. நம்ம எதை எடுத்துக்கிடணும்னு அர்த்தம்? ஆன்மாவை எடுத்துக்கொள்ளணும். மூலமாக அதில் இல்லை. மூன்றே விரிசுடர் தோன்றி உளங்கொளி உள்ளே ஒடுங்குகின்ற ஒடுங்குகின்றானே. உளங்கொளி உள்ளே ஒடுங்குகின்றானேன்னா அந்த சிவம் என்ற ஜோதிக்குள்ளே எது ஒடுங்குகிறது? ஆன்மா ஒடுங்குகிறது. வார்த்தைகள் தான் வித்தியாசமாக இருக்குது, பொருள் அதுதான். இறைவன் ஒரு ஒளி, இறைவன் சக்தி ஒரு ஒளி, ஆன்மா ஒரு ஒளி. ஆன்மாங்கிற ஒளியை இறைவன் தனக்குள்ளே ஒடுக்கிக்கிறார். இவ்வளோதான் செய்தி. செய்தி அவ்வளோதான். பத்தாம் நூற்பாவினுடைய கருத்துன்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஏகனாகி அவனே தானேயாகி அன்னறி ஏகனாகி இறைவனு நிற்றல்.
இறைவன்.
ஏகனாகி ஏகனாகிங்கிறது தான் இந்த இடத்துல செய்தி. ஏகனாகி என்பது தான் இதில் செய்தி. இதில் நம்முடைய ஆதீன உரையும் இருக்குது, அதையும் தனியாக சொல்கிறேன் நான். இதில் கொஞ்சம் நிறைய சந்தேகம் வர்றதுனால ஆதீன உரையும் எடுத்துகிட்டு வந்தேன். திருவாவடுதுறை ஆதீன உரை சொல்லட்டுமா? இதே கான்செப்ட் இதுதான் இருக்குது. சிவன், சக்தி, உயிர் மூன்றும் மூன்று ஒளி அப்படிங்கிற கான்செப்ட் தான். பேசிக் கான்செப்ட் கரெக்டாக இருக்கு. தானே விளங்குவது ஈசன் என்ற ஒளி. அந்த சிவன் என்ற ஒளியை காட்டுவது அருள் என்ற ஒளி. இது அதை விட கொஞ்சம் புரிகிறதுக்கு ஈஸியாக இருக்கு. இதை எப்படியா தேடி பிடிக்கிறதுக்கு தேடுறேன், எல்லா தந்திரமும் கிடைக்குது, இது கிடைக்கும். ஒன்பதாம் தந்திரம் கிடைக்க மாட்டேன். ஒன்று ரெண்டு மூணு கிடைக்குது, எட்டு கிடைக்குது, ஏழு கிடைக்குது. எப்படியோ எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து பிடிச்சேன், அரை மணி நேரமாக தேடினேன். அந்த சிவம் என்ற ஒளியை காட்டுவது திருவருள் என்ற ஒளி. ஆமாம், அந்த அருளால் விளங்குவது ஆன்மா என்ற ஒளி. கொஞ்சம் விரிச்சு சொல்லியிருக்காங்க, எளிமையாக சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ம் தன்னை உணர்ந்தவருடைய இதய கமலத்தில் இறைவன் அருளொளியையும் ஆன்ம ஒளியையும் தனக்குள் அடக்கி
இறைவன் இதய கமலத்தில் இதய கமலத்தில் இறைவன்
இதய கமலத்தில் தன் ஒளியையும் அருளொளியையும் அருளென்ற ஒளியையும் ஆன்ம ஒளியையும் தனக்குள் அடக்கி நிற்பான். இப்போ இந்த ரெண்டு உரையை வச்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெளிவு, முதல் உரையை விட இதில் கொஞ்சம் தெளிவு அதிகமாக இருக்கும். இதில் ரெண்டாவதுல அது கொஞ்சம் ஸ்டாண்டர்டு, இதை கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அடுத்த மந்திரம் அதே தொடக்கம் தான், அப்படியே தான் தொடங்குகிறது. எழுதுங்க. பிற ஒளியை தனக்குள் கொண்டிருக்கும் வேறு ஒரு ஒளியை தனக்குள் கொண்டிருக்கும் வேறு ஒரு ஒளியை தனக்குள் கொண்டிருக்கும் ஒளி எது?
சிவ ஒளி.
எழுதுங்க. ஒளி எது? பிற ஒளியை தனக்குள் கொண்டிருக்கும் ஒளி ஆன்மா. ஆன்மா என்ற ஒளி. ஆன்மா என்ற ஒளிக்குள் மாணிக்க ஒளியாக இறைவன் இருப்பான். சிவனை காணும் பக்குவம் அடைந்தவர்களுக்கு அவர்கள் கண்முன்னால் திடீரென்று விளங்குவான். அவர்கள் கண்முன்னால் திடீரென்று மின்னல் போல விளங்குவான். சாமி வணக்கம். பின்பு பரவெளியிலே ஒன்றுவான். அதன் பின்னர் திருக்கூத்தில் ஒளியாக இருப்பான். மந்திரத்தின் கருத்து, அதாவது முடிவுரை.
பக்குவம் அடைந்தவர்களுக்கு இறைவன் ஒளியாக வெளிப்பட்ட பின்னர் மறைவதில்லை. இதான் செய்தி. பக்குவம் அடைந்தவர்களுக்கு இறைவன் ஒளியாக வெளிப்பட்ட பின்னர் மறைவது இல்லை, அதான் செய்தி. இதில் இருக்கிற உரையையும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மந்திரத்தில் ஒரு முன்னுரை கொடுத்து, ஆதீன உரையில் முன்னுரை என்னன்னா, உயிர்க்கு உயிராய் அடியார் நடுவில் இறைவன் இருப்பான். உயிர்க்கு உயிராய் அடியார் நடுவில் இறைவன் இருப்பான். முதல்ல அந்த மந்திரத்துக்கு சொரு சொற்பொருள் சொல்றாங்க. வளம் என்பதற்கு உலகம்னு அர்த்தம். இரண்டாவது ஒரு முறை வளம்னு வரும், வருது அந்த மந்திரத்தில் பாருங்க.
ஐம்பத்தி நாலாவது வரி.
ஆ, திரும்ப ஒரு தடவை வளம்னு வருது இல்லை, உளங்கொழியாவதுன்னு உன்னின்ற சீவன் அதானே.
ஆமாங்க.
ரெண்டாவது வர்ற வளம் என்பதற்கு அருள்னு அர்த்தம். ஆயம் என்று ஒரு சொல் இருக்கா, அதுக்கு திருக்கூட்டம்னு அர்த்தம். இந்த உரை அதுக்கு விட கொஞ்சம் எளிமையாக இருக்கு. ஒன்றுக்கு ஒன்று மாறிவிடும். சில நேரங்களில் அது ஈஸியாக இருக்கும், இது கஷ்டமாக இருக்கும். இப்போ இது ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு தேவாரத்தை பொருத்திருக்காங்க. அந்த தேவார பொருள் தான் இந்த மந்திரங்கிறாரு. விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல். அந்த தொடக்கத்தை எழுதிவிடுங்க, வீட்டில் போய் பாருங்க. விறகில் தீயின் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடையமுன் நிற்குமே என்ற அப்பர் தேவாரத்தை இதில் பொருத்தி படிச்சிருக்கிறாங்க, உரை எழுதியிருக்கிறாங்க, பொருத்தி உரை எழுதியிருக்கிறாங்க. அந்த மந்திரத்தினுடைய பொருளையும் சொல்லிடுறேன். ஆதீன உரை பொருள் எழுதுங்க. அன்பர்தம் உள்ளத்தை இறைவன் தனக்கு இடமாக கொள்வான். அதாவது உயிருக்கு உயிராக நிற்பான். மணியில் மறைந்துள்ள ஜோதி வெளிப்படுதல் போல வெளிப்படுவான்.
தன்னை தொழுபவர்களுக்கு விளங்கி நிற்பான். தன்னை தொழுபவர்களுக்கு ஒளியாக விளங்கி நிற்பான். ஞானம் பிறக்கும்போது மின்னல் போல தோன்றுவான். திருக்கூட்டத்தில் விளங்கி நிற்பான். உளங்கொளி யாவதென்று உண்ணி நின்ற சீவன் வளங்கொளியாய் நின்ற மாமணிச் சோதி விளங்கொளியாய் மின்னி விண்ணில் ஒடுங்கி. முதல்ல எழுதின பொருள் இதெல்லாம் தெளிவாக இருக்கு, இருக்கா இல்லையா? ஆ, ஒடுங்கி வளங்கொளி ஆயத்து ஆயம். ஆயம்னா திருக்கூட்டம்னு அர்த்தம். ஆயம்னா கூட்டம் என்று பொருள். அதான் கிறிஸ்தவர்கள் ஆயர்ன்பாங்க, ஆயர், பேராயர் அப்படிம்பாங்க. கிறிஸ்த நம்ம வார்த்தையெல்லாம் நம்ம விட்டாச்சு. நாம டிக்ஷனரியில் பொருள் தேடிட்டு இருக்கோம், அவங்க வழக்கத்தில் வச்சுருக்காங்க. பேராயர் அப்படிம்பாங்க. பெரிய கூட்டத்துக்கு தலைவர் பேராயர். ஆயத்துளாகி உளானாகி நின்றானே என்று திருமந்திர பகுதியை நாம் நிறைவு செய்கிறோம். எளிய மந்திரம்.